நீ வந்து அல்லாஹ்வினுடைய புகழை போற்றினால் மட்டும்தான் நீ முஸ்லீமாக இருக்க முடியும். அதே காலகட்டத்திலே இயேசு கிறிஸ்தானவர் மேரிக்கு பிறந்தார் என்பதை நீங்கள் நம்பினால் மட்டும்தான் நீ கிறிஸ்தவனாக இருக்க முடியும். ஆனால் இந்து மதத்தில் மட்டும்தான் கோடிக்கணக்கான தெய்வங்களை நீ என்ன விமர்சனம் செய்தாலும் அதை உள்வாங்கிக் கொண்டு உனக்கு நல்லதை மட்டுமே தரக்கூடிய ஒரு மதம் உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது இந்து மதம் தான். இந்து மதத்தை தவிர வேறு எந்த மதத்திற்கும் அந்த உரிமை இல்லை. அந்த அளவிற்கு ஒரு உன்னதமான மதம். இந்து தெய்வங்களை நீ கேலி பேசினாலும் கொச்சைப்படுத்தி பேசினாலும் நீ வழங்குகின்ற புனித நூல்களை எல்லாம் நீ எதுவாக செய்தாலும் உனக்கு திரும்பி அதிகாரத்தை தவிர்த்து அடக்குமுறையை தவிர்த்து அன்பை மட்டுமே திருப்பி தருகின்ற ஒரு மதம் இருக்கிறது என்று சொன்னால் அது இந்து மதம் தான். அந்த இந்து மதத்திலே பிறந்ததற்காக இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் நிச்சயமாக நாம் பெருமைப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எந்த விந்தை என்று சொன்னால், இந்த நாடு எந்த நாடு என்று சொல்லக்கூடிய நாட்டிலே இந்த மண் ஒரு புனிதமான மண் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சில தலைவர்கள் என்னவென்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், இது நாத்திகம் பேசக்கூடிய பெரியார் மண், பெரியார் மண் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்கெல்லாம் ஒரு சிறிய வரலாறு இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா என்று